Hi friends, ஸோ இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, இங்கே பாருங்கள், பழைய கொலுசுங்க.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
இந்த கொலுசெல்லாம் ஆக்சுவலாக ரொம்ப கருப்பாயிடுது, அது இல்லாமல் ரொம்ப ஹெவியாகவும் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால நம்ம சரவணா ஸ்டோரில் போய் இதை போட்டுட்டு புதுசாக இதுக்கு நம்ம என்ன வாங்கலாம், இதுக்கு எவ்வளோ ரேட் போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கு இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இது பார்த்தீங்களா, பொங்கல் அன்னைக்கு கூட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவங்க டெக்கரேஷன் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நவிஷாக்கு கொலுசு வாங்கலாம்னு சொல்லி பார்த்துருந்தோம். அவள் வந்துட்டு டெய்லி வேர் போடுற மாதிரி, ஏன்னா ரொம்ப ஆசைப்படுறா அப்படின்றதுனால கொஞ்சம் நாங்கள் லெஸ் வெயிட் லைட் வெயிட் மாதிரி தான் கேட்டிருந்தோம். ஸோ அதனால அந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ பார்த்துட்டு இருந்தோம் அவளுக்காக. சென்னையில் நீங்கள் எந்த ஷோரூம் போனாலுமே சிங்கிள் டிஸ்பிளேல இவ்வளோ வெள்ளி கொலுசு வெரைட்டிஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. பார்த்தீங்களா எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். டைம் ஒரு நாள் பத்தாது நீங்கள் கொலுசு வாங்குறதா இருந்தால். நாங்கள் வந்து அவள் ஸ்கூலுக்கு போய் ரெகுலர் யூஸ் பண்ணுறதுக்காக சிம்பிளாக தான் வாங்கியிருந்தோம். பார்த்தீங்களா, இதெல்லாம் பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ். வீட்டிலேருந்து நான் கிளம்பும் போது காட்டினல பழைய வெள்ளி, அதுவே வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ இருக்குங்க. ஸோ நாங்கள் பழைய வெள்ளியை போட்டு எவ்வளோ எக்ஸ்சேஞ்ச் ப்ரைஸ் கிடச்சிருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். நிறைய பேர் வந்துட்டு வெள்ளி தானேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற சேட்டு கடையிலே போட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க. இந்த மாதிரி நம்ம பெரிய பெரிய ஷாப்லலாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது நமக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். இப்போ நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம் இல்லையா, அவங்க வந்து செக் பண்ணிட்டு ஒரு ரேட் போட்டிருக்காங்க. மொத்தமாக எனக்கு twelve thousand nine thirty nine rupees கிடச்சிருக்கு. நான் எக்ஸ்பெக்டே பண்ணலங்க டுவெல் தௌசண்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு. அதனால எங்களுக்கு திரும்பவும் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்டே இல்லை. டூ கிராம்ஸில் காயின் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது காயின் மட்டும் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ டூ கிராம்ஸ்க்கு நீங்கள் கோல்டில் ஏதாவது வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. மொத்தமாக நம்மளுக்கு ஒன் நைன்டி டூ கிராம்ஸ் இருந்திருக்குங்க சில்வர், பழைய சில்வர். Gold காயின் நம்ம எதுவும் வாங்க முடியாது அப்படின்றதுனால நம்ம டூ கிராம்ஸ்ல சிம்பிளாக ஏதாவது earring மாதிரி பார்க்கலாம் தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். காசு மாலை earringலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கம்மல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சாஃப்டாக, அதுவும் ரொம்ப சவுண்டு வராமல் எலைட்டாக நவிஷாக்கு வந்து ஸ்கூலுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் ஒரு கொலுசு வாங்கியிருந்தோம். நவிஷாக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இந்த பேட்டர்ன் வந்து அவள் காலுக்கு ரொம்ப சின்னதாக இருக்குன்னு கேட்கும் போது சீக்கிரமாக தொஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. காசு கம்மல் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுதான் அது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நிறைய பேருக்கு தெரியல. இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ரெகுலர் வேர் யூஸ் பண்ணலாம் கூட, நம்ம ஆஃபீஸ்க்கு நம்ம அழகாக போட்டுட்டு போகலாம். நிறைய பேர் இது ட்ரெடிஷ்னல் வேர்னு சொல்லிட்டு போடாமலே வச்சிருக்காங்க. பட் ஆக்சுவலாக ரொம்ப அழகான ஒரு பீஸ் இது. எனக்கு ரொம்ப நாளாவே இந்த மாதிரி காசு கம்மல் வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுங்க. அது சர்ப்ரைஸாக இன்னைக்கு நான் எக்ஸ்பெக்டே பண்ணாத அளவுக்கு இன்னைக்கு எனக்கு அமைஞ்சிருச்சு. இந்த கம்மல் பார்த்தோன்னே எக்ஸைட் ஆயிடுச்சு. ஸோ அதனால நான் அங்கேயே போட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
பார்த்தீங்களா, earring ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. ட்ரெடிஷ்னல், மாடர்ன் இந்த மாதிரி நம்ம ரெண்டு ட்ரெஸ்ஸுக்குமே இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டென் டேஸ் கழித்து நான் பொங்கல் அன்னைக்கு திரும்பியும் வந்து சரவணா ஸ்டோர் வந்திருந்தேங்க. என்ன ரீசன்னா, என்னுடைய மாமியாருக்கு பார்த்தீங்கன்னா தாலி வந்து உடஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம தாலி மாற்றி கொடுத்துடலாம், அதுவும் நல்ல நாள் அப்படின்றதுனால நாங்கள் இன்றைக்கே வந்து மாற்றிட்டோம். ஒரு ஒரு கேஸில் போடுற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அதுலுமே நிறைய கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே டூ கிராம்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு தாலி வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. இது மட்டும் இல்லை, இங்கே மேலேயுமே டிஸ்பிளேல நிறைய பீசஸ் வச்சுருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு எது வேணுமே நம்ம அழகாக சூஸ் பண்ணிக்கலாம். நிறைய வந்து கால் பவுன், அரை பவுன்லேயே உங்களுக்கு வந்து நிறைய வெரைட்டிஸ் நான் பார்த்தேன். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது தமிழர்கள் போடக்கூடிய தோப்பு தாலி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே டூ கிராம்ஸ்ல இருந்து உங்களுக்கு ஹாஃப் பவுன், ஒரு பவுன் வரைக்குமே வச்சிருந்தாங்க. இது எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் அப்படின்னு ஒரு சிம்பிளோட தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த ஹால்மார்க் சிம்பிள்ல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மேக்னிஃபயர் கிளாஸ்ன்னு சொல்லி நீங்க அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா அவங்களே கொடுப்பாங்க. நீங்க அதில் கூட செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே டீட்டெயிலான அந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரியும். அதிலே வந்து பொதிச்சு வச்சிருப்பாங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷன்லாம் நிறைய பேர் தாலியே போடுறது இல்லை. ஈவன் நான் கூட போடுறது இல்லை. ஆனால் வீட்டில் இருக்க பெரியவங்கலாம் அதை வந்து சென்டிமெண்டலாக பார்க்குறாங்க அப்படின்றதுனால நம்ம வந்து அவங்களோட எமோஷன்ஸ்க்கும் மரியாதை கொடுக்கணும். எங்கள் சைடில் என்னோட மாமியார்லாம் இந்த மாதிரி அரச இலை இந்த மாதிரி டைப்பில் தாலி தான் போடுவாங்க. இந்த தாலி தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். அரை பவுனில் தாலியும் Gyanakuzha வந்து ஒரு கிராமில் வாங்கியிருந்தோம். Gyanakuzha மாதிரி இந்த ஒரு கிராமில் தாலியில் சேர்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் அங்கே இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பார்வதி சிவன் வச்ச மாதிரி ஒரு தாலி. ஸோ இந்த மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட் வெரைட்டிஸ் அங்கே வச்சுருக்காங்க. நாங்கள் இன்றைக்கி வாங்கும்போது ஒரு gram seven thousand two ninety rupees. பெண் குழந்தை பெற்ற பெற்றோர்கள் தான் தெரியும் தங்கம் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு. ஸோ அதனால நாங்கள் வந்து நவிஷாக்குமே ஒரு டூ கிராம்ஸில் ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட அவ்வளோதாங்க பட்ஜெட் இருந்தது. காயின்ஸ் பார்த்தோன்னே சரி நம்மளும் இனிமேல் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சுங்க. ஸோ நவிஷாக்காக நாங்கள் ஒரு டூ கிராம்ஸில் இந்த Gold காயினும் பார்த்துருந்தோம், லக்ஷ்மி வச்ச மாதிரி. காயின் ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம்லேருந்து நாற்பது கிராம் வரைக்குமே இங்கே காயின் ரேஞ்சஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே வாங்குனீங்கன்னா வேட் மட்டும் ஒன் பர்சன்டேஜ் சார்ஜ் பண்ணுவாங்க. செய்கூலி சேதாரம்லாம் இங்கே கிடையாது. அதுவும் இந்த Gold காயினுக்கு நீங்கள் இவங்ககிட்டயே வந்து நகைலாம் வாங்குனீங்கன்னா வேட் சார்ஜஸ் போட்டாங்கல்ல, அதே திரும்பி நம்மளுக்கே கொடுத்துருவாங்க. நிறைய பேர் வீட்டில் கேஸ் ஸ்டவ்வை மட்டும் தான் க்ளீன் பண்ணுவீங்க. கேஸ் சிலிண்டரோட நாப், வாஷர், கேஸ் ரெகுலேட்டர் இது எல்லாமே பீரியாடிக் செக்அப் பண்ணவே மாட்டீங்க. புது சிலிண்டர் வந்ததுன்னா அதை எப்படி செக் பண்ணணும், ரெகுலேட்டர் எப்போ மாற்றணும், எல்பிஜி கேஸ் லீக்கேஜ் எப்படி அரெஸ்ட் பண்ணணும், இது பற்றின டீட்டெயிலான வீடியோ என்னோட யூடியூப் சேனலில் இந்த பிரச்சனையா உடனே கேஸ் ஸ்டவ்வை மாற்றுங்க அப்படின்னு ஒரு டீட்டெயிலான வீடியோ போட்டிருக்கேன். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.